திமுகவை அழிக்க தொடங்கப்பட்ட கட்சிதான் அதிமுக என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார் ஆனால் இந்த பயணத்திற்கு ஒரு மிகப்பெரிய நோக்கம் தேவை இருக்கின்றது எனது இந்த பயணத்தின் நோக்கம் இந்த விடியா ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சி உரிமைகளை மக்களிடம் அம்பலப்படுத்தி அவளும் மாற்றத்திற்கான நம்பிக்கை விதைப்பது இந்த பயணம் எதற்காக என்றால் இந்த ஆட்சியில் சிறுமி முதல் முதியவர் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை தினந்தோறும் பாலியல் நன்கொடுமைகள் கொலை கொள்ளை திருட்டு வழிபுரிவு என்று நாள்தோறும் வண்ணம் வந்தோம் நாள்தோறும் நடந்த வண்ணம் இருக்கின்றது இது ஊடகத்திலையும் பத்திரிக்கையிலும் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்றன அதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் பொன்மல சம்பள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தொடங்குகின்ற பொழுது தீய சக்தி திமுகவை வேரோடு மூன்றோடு அண்ணா வேண்டும் என்பதற்காக தொடங்கினார் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு கால ஆட்சியிலே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் தமிழகம் ஏற்றப்பட்டது இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற பெயர் பெறுகின்ற அளவிற்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நன்மை கொடுத்த இயக்கம் அதிமுக இயக்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை இந்த பயணத்துடைய நோக்கம் கடந்த மாத ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே மக்கள் பெற்ற துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் கொடுமைகள் அத்தனையும் பட்டியலிட்டு மக்களிடத்திலே எடுத்து சொல்லி இந்த கொடுங்கோல் ஆட்சி மக்களது ஆட்சி அகற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம் லட்சியம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் சுற்றுப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் மக்களுடைய பேராதரவை அதிமுக பெரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் வரலாற்றை படைக்கும் படைக்கும் நேரத்தில் தெரிவித்து வருகிற ஏழாம் தேதி என்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் துவங்குகின்றேன் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகையிலும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை நேரிலே சந்தித்து இந்த ஆட்சி அவலங்களை எடுத்து சொல்லி மக்கள் மனதில் பதிய வைத்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி அண்ணின்ையனாத் ராவடு முன்னிட்டகளோ 2026 லே பெருமான்மை இடமில்லை வைத்துவிட்டு பெருமான்மையோட ஆக்கேவுன்றத இந்த சுட்டுப்புயனத்தின் தேக்கு வரை அறிவிக்கிறேன் குறிப்பா இந்த முன்னுத்தி இதெல்லாம் முன்னிறுத்தி நீங்க பொதுமக்கள் பேச போறீங்க நேரடியாக சென்று மக்களை சந்திக்கலாம் என்று தலைமை கழகத்தின் மூலமாக திட்டமிட்டு வருகிற ஏழாம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுக்கு நான் ஏற்கனவே தெரிவித்தபடி திராவிட முன்னேற்ற கழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது நிறைவேற்ற முடியாத ஐநூத்தி இருபத்தி ஐந்து அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள் அதிலே எந்தெந்த அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை என்பதை எடுத்துச் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை திசை திருப்பி மடைமாற்று செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சி

தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் என்னுடைய நோக்கம் அந்த நோக்கத்திலே யாரானாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணிக்கின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி அமைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு நீங்க மத்திய உள்துறை அமைச்சர் கோரிக்கை வச்சீங்களா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் தெரிவித்து பத்திரிகையில ஊடகத்திலேயே வெளிப்படுத்துறீங்க அதுல அடிப்படையில் தான் வந்திருக்கு

கூட்டித்தி முன்னேற்ற கழகம் தலைமையின் முன்னேற்ற கழகம் ஆட்சியன் முதலமைச்சர் வேட்பாளர் தெரிவித்தார் எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையை வெளிப்படுத்தீங்க அதையே முறையும் கேள்வி கேட்டு கேட்டு விறுவிறுப்பான செய்தி வேண்டும் அதற்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா

பத்திரிகள ஊடகத்திலே வெளிவந்த செய்தி காவலர்கள் விசாரிப்பதாக அழைத்துக் கொண்டு சென்று அவரை கடுமையாக தாக்கிய காரணத்தினால் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கின்றது அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்றுவிட்டது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதிலேயே நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளிகள் யாரும் தப்பித்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கட்சி சார்பாக நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கப்படுவது இன்றைக்கு நீதி அரசர் அதுக்கு ஒரு தனி நீதிபதியை நியமித்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு இருக்கின்ற போது அது ஆழமாக செல்வது முறையாக இருக்காது போகும்போது சிவகங்கை மாவட்டத்துக்கு போகும்போது அங்கே போய் பாதிக்கப்பட்ட என் மகனை வாடுகின்ற அந்த தாய்க்கும் அவருடைய சகோதரருக்கும் ஆறு சொல்ல நேரடியாக சென்று அந்த இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளன அந்த அடிப்படையில் நீங்களும் கேள்வி கேட்டு அது யார் என்பது நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்து கொண்டு வர வேண்டும் இன்றைக்கு இந்த வழக்கு சிபிஐடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது சிபி விசாரணை மேற்கொள்கின்ற பொழுது அதுக்கெல்லாம் விடை இந்த நாலு வருஷம் அந்த காவல்துறையோட செயல்பாடுகள் வந்து எப்படி இருக்குது ஏன்னா நீங்களும் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணிருக்கீங்க முதலமைச்சர் இருக்கீங்க கடந்த நான்கு வருடங்கள் எப்படி இருக்குது உங்களுடைய பத்திரிகையிலே ஊடகத்தில் வர செய்தியே சான்றாச்சு உங்களுடைய பத்திரிக்கை ஊடகத்திலே அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கல பாலியல் விடுமுறை கொடூரமான கொலைகள் புதியவர்களை குறிவைத்து கொலைகள் போதைப் விற்பனை

தேர்தல் வாக்கு உடம்புக்கு உயிரக்கூடிய வெற்றிக்கு வந்து அந்த தேர்தல் அறிவிப்பு தான் முக்கியம் அது இந்த நேரத்தில் சரியாக இருக்காது பொருத்தமாக இருக்காது நிச்சயமாக அழைத்து

அந்த கட்சில உறுப்பினர் சேர்வாங்க. ஆனா தீமுக வீடு வீடா போய் தட்டி தீமுகaula சேர்ந்து சேர்ந்துக்கனே இன்னைக்கு போய் வீடு வீடா தட்டி உறுப்பினர் சேர்க்கின்ற அளவுக்கு ஒரு ஸ்டாலின் தரவெட்ட திமுக சென்று விட்டது என்பத தான் நான் பார்த்தேன் சார் வாய்ப்பிருந்தா உங்க அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருந்தார் அதில் வரும் ஏழாம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாகவும் மக்கள் பெற்ற துன்பங்கள் துயரங்களை திமுக ஆட்சியின் அவலங்களை மக்களிடம் எடுத்து சொல்லி திமுக ஆட்சி அகற்றுவதே இந்த பயணத்தின் நோக்கம் என்று பேசியிருந்தார்